ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்த சஷ்டி விரதத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கந்த புராணத்தை படிச்சா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். கந்த புராணத்தில் இல்லாதது எந்த புராணத்திலும் இல்லை அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லுவாங்க. அதனாலதான் கந்த கடவுள் நம் சொந்த கடவுள், கந்த புராணம் நம் சொந்த புராணம் அப்படின்னு ஆன்மீக பெரியவர்கள் சொல்லி சொல்லி மகிழ்வார்களாம். பாம்பன் சுவாமிகள் எப்படி சொல்றாரு தெரியுமா? எந்த கடவுளும் எம்கோள் போல் கந்த கடவுளை மிஞ்சாதே அப்படின்னு சொல்றாரு. எந்த கடவுளாக இருந்தாலும் கந்த கடவுளுக்கு நிகர் ஆகாது அப்படின்னு சொல்றார் பாம்பன் சுவாமிகள். கம்பராமாயணத்துல கம்பர் பெருமான் மூன்று அசுரர்களையும் மூன்று குணங்களாக பிரித்து சொல்லியிருந்தார். விபீஷணன் சத்வகுணம், ராவணன் ராட்சச குணம், கும்பகர்ணன் தாமச குணம். இங்க கந்தபுராணத்திலையும் கச்சியப்ப சிவாச்சாரியார் அசுரர்களை மும்மலங்களாக சொல்கின்றார். சூரபத்மன் ஆணவமலம், சிங்கமுகன் கன்மம், தாரகாசுரன் மாயாமலம். இந்த மூன்று அசுரர்களையும் வதைத்து தேவர்களை காத்து மும்மலங்களை நீக்கி ஆன்மாவாகிய உயிரை ஞானமாகிய இறைவன் ஆட்கொண்டதுதான் கந்தபுராணம் அப்படின்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்றார். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கி நிற்குமே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கந்தன், கந்தன்னா யாரு, கந்தன் என்றால் என்ன அப்படின்னு கேட்டா, கந்தன் அப்படின்னா பகைவர்களுடைய பராக்கிரமங்களை வற்றச் செய்கின்றவன் அப்படின்னு பொருள். அவ்வளவு கருணை வாய்ந்தவன் கந்தன். பகைவர்களுடைய பராக்கிரமத்தை தான் வற்றச் செய்கின்றார் கந்தன். பகைவர்களை அல்ல, பகைவர்களை அழிக்கவும் இல்லை. பகைவர்களுடைய பராக்கிரமங்களை வற்றச் செய்கின்றவர் அப்படின்னா பகைவன் இருக்கணும், ஆனா அவனால நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் வரக்கூடாது, அவனோட வலிமையும் இருக்கக்கூடாது, அந்த பகைவனுக்கு வலிமையும் இருக்கக்கூடாது. எப்படி வெண்டைக்காய் வேணும் அதோட கொழகொழப்பு இருக்கக்கூடாது, பாவக்காய் வேணும் அதோட கசப்பு இருக்கக்கூடாது, அதே போல பகைவன் இருக்கணும். அந்த பகைவனால நமக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, அந்த பகைவன் வலிமையாகவும் இருக்கக்கூடாது. பிள்ளைகள்லாம் வேணும் சேட்டை செய்யக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி பகைவர்கள் இருக்க வேண்டும், ஆனால் அவன் வலிமையோடு இருக்கக்கூடாதுன்னு உறுதியா இருப்பாரு கந்தபெருமான். அதனால அவர்களை அழிக்க மாட்டார், அவர்களை தன்னோடு ஐக்கியமாக்கி ஆட்கொண்டு விடுவார். ராமாயணத்துல ராமச்சந்திரமூர்த்தி ராவணனை கொன்று விட்டார், நரசிம்ம சுவாமி ரண்யகசிபுவை கொன்று விட்டார், கண்ணபிரானும் கம்சனை கொன்று விட்டார். ஆனால் கந்தபெருமான் சூரபத்மனை அழிக்கவில்லை, சம்ஹாரம் செய்தார். தனக்குள்ளே ஒடுக்கி ஐக்கியமாக்கி கொண்டார். சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டார். சூரபத்மன் சூரபத்மனாக இருந்த பொழுது, அசுரனாக இருந்த பொழுது இந்த அண்ட சராசரங்கள் எல்லாம் பயந்து போய் அவனுக்கு கும்பிடு போட்டாங்க.
பிரம்மா விஷ்ணு கூட கும்பிடு போட்டாங்க, அத்தனை தேவர்களோட சேர்த்து பயத்தாலே வணங்கினார்கள். ஆனா சேவலும் மயிலுமாக ஆனதுக்கு பிறகு, முருகனின் அடியாராக ஆனதுக்கு பிறகு அண்டகோடிகள் எல்லாம் அன்பினாலே வணங்கினார்கள். ஆக முருகனினுடைய அடியார்களாக மாறிவிட்டால் அண்டகோடிகள் எல்லாம் வணங்கும் அப்படிங்கிறதுக்கு சூரபத்மன் தான் உதாரணம் அப்படின்னு சொல்லணும். இதத்தான் கந்தபுராணத்திலேயே கச்சியப்ப சிவாச்சாரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன் உற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவார் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவுதான் கெட்டவங்களா இருந்தாலும் முருகனினுடைய அடியார்களாக மாறிவிட்டார்கள் அப்படின்னா அவர்கள் மோட்சத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்றார். அதுக்காக எல்லா தீமைகளையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் முருகனை கும்பிடுறேன், முருகனை சரணாகதி அடைஞ்சிடுறேன், எனக்கு எல்லா பாவமும் போயிடும் அப்படின்னு நினைச்சா அது கிடையாது. முருகர் வந்து தன்னுடைய பக்தர்களை எப்படி காப்பார் அப்படின்னா, முருகர் வந்து ஒரு அலி ரப்பர் வச்சிருப்பாராம். அந்த அலி ரப்பர் வச்சு தன்னுடைய நம்மளுடைய பாவங்களை எல்லாம் சரி பண்ணிடுவாராம். அழிக்க மாட்டார், சரி பண்ணுவாராம். எப்படி அப்படின்னா, முருகனினுடைய அடியார்களாக ஆனதற்கு பிறகு அவனுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது நல்லெண்ணங்களாக மாறிவிடும். அப்போ ஒருத்தருக்கு அவன் துன்பம் பண்ணிட்டும் அவன் முருகனுடைய அடியவராக மாறி இருக்கான் அப்படின்னா அந்த துன்பத்தினாலே அவர்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படிங்கிறத அவன் நேரா பார்க்க போயிடுவான். அதற்கு பரிகாரத்தையும் தேட ஆரம்பிச்சிருவான். அவனே அதற்கு பரிகாரத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதுதான் முருகனினுடைய கருணை அப்படிங்கிறது. எவ்வளவு கெட்டவங்களா இருந்தாலும் அவர்களுடைய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக மாற்றி விடுவார் கந்த பெருமான். அதுதான் கந்தனினுடைய கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்களினுடைய தலைவன் இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, 33 கோடி தேவர்கள் உள்பட அத்தனை பேரையும் சூரபத்மன் படாத பாடு படுத்தினான். அவனுடைய கொடுமைகள் தாங்காம எல்லாரும் எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட ஓடினாங்க. எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட போய் இந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுங்களேன் அப்படின்னு கேட்கறதுக்காக போனவங்க சூரபத்மனை அழிங்க அப்படின்னு அவருக்கு கட்டளை போட முடியாது இல்லையா? எப்படி நம்ம வீட்டுல எல்லாம் வந்து சாம்பார் செய்யறதுக்கு பருப்பு வேணும் அப்படின்னா பருப்பு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க, அந்த ஆண் கிட்ட சொல்ல மாட்டாங்க, தலைவர் குடும்ப தலைவர் கிட்ட சொல்ல மாட்டாங்க. நாளைக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு வேணும் அப்படின்னு நாசுக்காதான் சொல்றது உண்டு. அதே போல எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட போய் நம்ம ஆர்டர் போட முடியுமா? அதனால தேவர்கள் எப்படி கேட்கிறாங்களா, ஆதியும் நடுவும் ஏறும் அருவமும் உருவமும் ஒப்பும் ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பம் இன்றி ஓர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதாவது அவங்களுக்கு எப்படி வேணுமா, எம்பெருமான் சிவபெருமான் எப்படி ஆதியும் இல்லாம அந்தமும் இல்லாம நடுவும் இல்லாம போக்கும் இல்லாம வரவும் இல்லாம இன்பமும் இல்லாம துன்பமும் இல்லாம இப்படி எல்லாவற்றையும் கடந்து நின்ற, வேதங்களையெல்லாம் கடந்து நின்ற விமலனாக அழகனாக இருக்கின்றார் இல்லையா? அதே போல எம்பெருமான் சிவபெருமான் சிவந்த மேனியுடையவர், மிக அழகானவர். அவருடைய அழகுதான் வெளியில யாருக்கும் தெரியறது இல்லை. ஏன்னா அவரு சுடுகாட்டுல இருக்கிற சாம்பல் எல்லாம் அள்ளி பூசிக்கிட்டு அவருடைய அழகு வெளியில தெரியாமலே வச்சுக்கிட்டாரு. பார்வதிக்கு மட்டும்தான் தெரியும் அவருடைய அழகு. அதனால தேவர்கள் எல்லாம் எப்படி கேக்குறாங்க பாருங்க, நீ ஒரு குமரன் தர வேண்டும், உங்ககிட்ட இருந்து ஒரு குமரன் வேணும், நின்னையே நிகர்க்கன்னு சொல்றாங்க. உங்களை போல அழகான ஒரு குழந்தை வேண்டுமா? யாரு? சூரபத்மனை அழிக்கிறதுக்காக வேணும்னு கேக்குறாங்க. சூரபத்மன் கிட்ட இவங்க படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. அந்த பாட்டுலையும் கூட இவங்களுக்கு எம்பெருமான் சிவபெருமானை போல மிக அழகான ஒரு குமரன் வேண்டுமா. அவங்களுடைய சேட்டையை பாத்தீங்களா? அப்படி கேக்குறாங்க தேவர்கள். அப்படி கேட்ட உடனே எம்பெருமான் சிவபெருமான் சும்மா இருப்பாரா? வந்திக்கு மலரோன் ஆதி வானவர் உரைத்தல் கேளா புந்திக்கு இடர் செய்யற்க அந்திக்கு நிகர்மை அண்ணல் அருள் புரிந்தறிஞராயோர் சிந்திக்கு தனது தொல்லை திருமுகம் ஆறும் கொண்டான் அப்படின்னு சிவபெருமான் தன்னுடைய 6 முகங்களையும் எடுத்துக்கொண்டாராம். அவருக்கு 5 முகங்கள் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். எல்லோருக்குமே தெரியாத ஒரு முகம் அதோ முகம். அந்த அதோ முகத்தோட சேர்த்து 6 முகங்களாக மாற்றிக்கொண்டாராம். அந்த 6 முகங்கள்ல இருந்து 6 நெற்றிக்கண்கள், அந்த 6 நெற்றிக்கண்கள்ல இருந்து 6 தீப்பொறிகள் சரவண பொய்கையில 6 தாமரை மலர்கள் மேல 6 குழந்தைகளாக உருவெடுக்கின்றன. அந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்க்கின்றார்கள். அருவும் உருவமும் ஆகி அப்பாவை போலவே அருவம் உருவம் எதுவும் இல்லை அவருக்கு. போக்கு வரவு எதுவும் கிடையாது முருகப்பெருமானுக்கு. அவர் யாருடைய வயிற்றிலேயும் ஜனிக்கல. அப்படி அழகா வந்து பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாக அப்படி அப்படியே தக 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 தகன்னு ஜொலிக்கிறாரா எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட இருந்து உதித்த முருகர். யாருக்கிட்ட இருந்தும் அவரு ஜனிக்கல. எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட இருந்து கிளைத்து உதிக்கின்றார் முருகப்பெருமான். அப்படி கிளைத்து உதித்த பிறகு அன்னை அப்படி கட்டி அணைச்சதுக்கு அப்புறம் கருணைக்கு ஒரு முகங்கள் 6, கரங்கள் 12 கொண்டே. அப்படி கட்டி அணைச்ச உடனே கருணைக்கு ஒரு முகங்கள் 6 உடல்கள்ல இருந்து அந்த முகங்கள் 6 முகங்கள் ஆயிடுச்சு, கரங்கள் 12 ஆயிருச்சு. கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்தார். ஒரே முருகனாக நமக்கு அருள் புரிவதற்காக வந்துவிட்டார். அதைத்தான் முருகனினுடைய திரு அவதாரத்தை அவ்வளவு அழகாக கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லியிருக்கின்றார். சரி, இப்போ முருகனினுடைய திரு அவதாரத்தை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இன்னும் திருக்கல்யாணம் வரைக்கும் நிறைய தகவல்களை பார்க்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை.